அடுத்ததாக மாணவர்களின் அரசியல் என்ற தலைப்பில் மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் நாராயணன் கோவிந்தன்.
வணக்கம். தமிழ் காக்க போர் செய்ய உணர்வு வேண்டும், தமிழ் கொன்று வாழ்கின்ற கயமை வேண்டாம். தமிழ் காக்க போர் செய்ய புலிகள் வேண்டும், தடுமாறி ஓடிவிடும் எலிகள் வேண்டாம். தமிழ் காக்க போர் செய்ய சிங்கம் வேண்டும், தாளமிடும் ஓலமிடும் நரிகள் வேண்டாம். தமிழ் காக்க போர் செய்ய மானம் வேண்டும், தாளமுத்து நடராசன் துணிவு வேண்டும். செத்தாலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். உறவுக்குள் கட்சி ஒன்றிருந்த காலத்தில் கட்சியையே உறவாக்கி கச்சிதமாய் செயல் முடித்தவர். சூரிய வெளியில் விடியல் தேடுபவர்களுக்கு மத்தியில் ஞாயிறு வெளியில் விடியல் தேடியவர். செந்தமிழன் பெற்றெடுத்த செழுமை சூரியன், முகவையில் முகிழ்த்த முத்தமிழ் கவிஞன். இவர் பகட்டில்லா பாட்டாளி, மக்களோடு கூட்டு வைத்த மகத்தான கூட்டாளி. அன்பு அப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் இங்கு குழுமி இருக்கிற உடன் பிறந்தார்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த நிகழ்வை பற்றி சிந்திக்கிற போது எனக்கு முதலில் வந்த கேள்வி, தீவிரமான அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர், மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து சண்டை செய்து கொண்டிருப்பவர், இத்தனை அரசியல் பணிகளுக்கு மத்தியில் எதற்காக அவர் மாணவர்களை சந்திக்க வேண்டும்? இல்லையா? மாணவர்களிடம் ஏன் அவர் பேச வேண்டும்? மாணவர்களால் என்ன செய்துவிட முடியும் என்று யோசித்தேன். அப்போது வரலாற்றின் பக்கங்கள் என் கண்முன் வந்து நின்றது. எட்டயபுரத்தில் பிறந்த சுப்பிரமணியன் பாரதியான போது அவனுக்கு வயது வெறும் பதினான்கு. ஆங்கில இலக்கியத்தில் கவிதை துறையில் எண்ணற்ற சாதனைகளை படைத்த போது ஷெல்லிக்கு வயது வெறும் இருபது. சகோதர சகோதரிகளை என்று கூறி இந்த உலகத்தையே தன்பால் ஈர்த்த போது வீரத்துறவி விவேகானந்தருக்கு வயது வெறும் இருபத்தி ஒன்பது. உலகம் போற்றும் கம்யூனிச தத்துவத்தை படைத்த போது மார்க்சுக்கு வயது முப்பது, எங்கல்ஸுக்கு வயது வெறும் இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஓரு மைல் தூரத்தை, அதாவது சூயஸ் கால்வாயை வெறும் பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களில் கடந்த போது வீரச்சிறுவன் குற்றாலீஸ்வரனுக்கு வயது வெறும் பதினைந்து. இந்த உலகத்தில் இந்த உலகத்தையே தன் எஃகு காலடியின் கீழ் நசுக்கி வைத்திருந்த அலெக்சாண்டர் தன் வாழ்வின் முதல் போரை சந்தித்த போது அவனுக்கு வயது வெறும் இருபத்தி ஒன்பது. அப்படியானால் அன்பு உறவுகளே, இந்த உலகத்தில் மாணவர்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மாற்ற முடியும். அதனால் தான் மாற்றத்தை நோக்கி பயணிக்கிற அவர் இன்றைக்கு மாணவர்களை சந்திக்க வந்திருக்கிறார். இளைஞர்கள் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும், மாணவர்கள் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும்? ஒரே ஒரு செய்தியை நிறைவாய் சொல்லுகிறேன். நம்மை போல மூன்று இளைஞர்கள் இருந்தார்கள். ராஜகுரு, சுகதேவ், பகத்சிங். மூன்று பேரும் தூக்கு மேடையில் இருக்கிறார்கள். தூக்கு மேடை இயக்கப்பட போகிறது. முதல்ல யாருடைய கழுத்தில் இருந்த கயிறு இறுக்கப்பட்டது? ராஜகுருவினுடைய கழுத்தில் இருந்த கயிறு இறுக்கப்பட்டது. இன்குலாப்னு சொல்லி விழுந்தா. மீதம் இருந்த சுகதேவும் பகத்சிங்கும் சிந்தாபாத் அடுத்து சுகதேவனுடைய கழுத்திலிருந்து கயிறு இறுக்கப்பட்டது. அவன் இன்குலாப்னு சொல்லி விழுந்தான். பகத்சிங் சிந்தாபாத்னு கத்தினார். இப்போது பகத்சிங்கின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. ஏன்? உயிர் துறக்க போகிறோம் என்பதற்காக அல்ல, நாம் இன்குலாப் என்று சொல்லும் போது ஜிந்தாபாத் என்று சொல்வதற்கு யாருமே இல்லையே என்று. அவனுடைய கழுத்தில் இருந்த கயிறு இறுக்கப்பட்டது. இன்குலாப் என்று சொல்லி கீழே விழுந்தான். அந்த தூக்கு மேடையை இயக்கிக் கொண்டிருந்த ஆங்கிலேய அதிகாரி சிந்தாபாத் என்று கத்தினார். மறுநாள் ஆங்கிலேய பத்திரிகைகள் கேட்டது, ஆங்கிலேய அதிகாரியான நீங்கள் இந்தியர்களின் விடுதலை கோஷத்தை ஏன் எழுப்பினீர்கள் என்று. அதற்கு அந்த அதிகாரி என்ன சொன்னார் தெரியுமா? தங்கள் வாழ்க்கையில் எது ஒன்றையும் அனுபவிக்காத அந்த மூன்று இளைஞர்கள் இந்த தேசத்துக்காக தங்கள் உயிரையே அர்ப்பணிக்கிற போது நான் என்னுடைய ஒற்றை வார்த்தையை அர்ப்பணிக்க கூடாதா என்று கேட்டார். ஆயிரம் போராட்டங்களால் வளைக்க முடியாத ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை மூன்று இளைஞர்களின் நெஞ்சுரம் வளைத்தது என்று சொன்னால், இந்த உலகத்தில் மாணவர்களால் ஒன்றை மாற்ற முடியவில்லை என்றால் வேறு யாராலும் மாற்ற முடியாது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் அரசியல் பேச வேண்டியவர்கள் முதலில் மாணவர்கள்தான் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வருகையால் இந்த அரங்கம் ஒரு நூலகமாக மாறி இருக்கிறது. அப்பா கூட அடிக்கடி சொல்வார், கற்றவர்கள் நடத்துகிற ஆட்சி ஒரு நூலகத்தை போல மிகவும் அமைதியாக இருக்கும் என்று. இந்த அரங்கம் இன்றைக்கு அமைதியாக ஒரு நூலகத்தை போல காட்சியளிக்கிறது. நாம் இங்கிருந்து வீடு செல்கிற போது நாம் அறிவு செல்வத்தை அள்ளி செல்வோம். வாழ்ந்தால் இப்படி வாழ்வது நன்றென ஊரார்க்கென்னை உதாரணம் காட்டு, உலகில் ஒருவன் உத்தமன் இவன் என உயிர்கள் பேசிடும் ஒரு நிலை கூட்டு. Naam Tamilar. நன்றி.